தமிழ்நாட்டில் தற்போது நிலவுகிற ஒரு நிச்சயமற்ற அரசியல் சூழ்நிலை தவிர்க்கப்பட வேண்டும். ஆளுங்கட்சிக்குள்ளே ஏற்பட்ட பல பிளவுகளை வைத்துக்கொண்டு இன்றைக்கு தமிழக அரசு செயலிழந்த அரசாக இருக்கிறது. இது போதிய பெரும்பான்மை பெற பெற இயலாத ஒரு அரசாக இருக்கிறது என்பது வெளிப்படையாக நாள்தோறும் வரக்கூடிய செய்திகள் மூலமாக தெரிகிறது. இன்றைக்கு பொறுப்பு ஆளுநர் வந்திருக்கிறார், இங்கே சில நாட்கள் தங்குவார் என்ற செய்தி வந்திருக்கிறது. எனவே ஆளுநர் அவர்கள் பெரும்பான்மை இருக்கிறதா இந்த அரசுக்கு என்று உடனடியாக நீங்கள் உங்களுடைய சட்டமன்றத்தை கூட்டி அதிலே உங்களுடைய பெரும்பான்மையை நிரூபித்தாக வேண்டும் என்று கட்டளை பிறப்பிக்க வேண்டியது அரசியல் சட்டப்படி ஆளுநருக்கு இருக்கின்ற கடமை. ஏற்கனவே பாஜக ஆட்சிக்கு வர முயன்ற காங்கிரஸ் பொறுப்பிலே இருந்த பல மாநிலங்களில் எம்எல்ஏக்கள் மாறினார்கள் என்று சொன்னபோது அவசர அவசரமாக நீங்கள் சட்டமன்றத்திலே உங்கள் மெஜாரிட்டியை நிரூபியுங்கள் என்று சொல்லியிருக்கிற நடைமுறைகள் இருக்கின்றன. எனவே அதை பின்பற்றி தமிழக ஆளுநர், பொறுப்பிலே உள்ள ஆளுநர் உடனடியாக அத்தெளிவாக்க வேண்டும். இது பெரும்பான்மை அரசா, இந்த அரசு எடுக்கின்ற முடிவுகள் சட்ட ரீதியாக ஒப்புக்கொள்ளப்பட்ட முடிவா என்று பார்க்க வேண்டும். இரண்டாவதாக, ஆளுங்கட்சியிலே அதற்கு மெஜாரிட்டி இல்லை என்று வெளிப்படையாக தெரியக்கூடிய அளவிற்கு ஒரு பிரிவிற்கு ஏராளமான எம்எல்ஏக்கள் நாள்தோறும் மாறிக்கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய எண்ணிக்கை குறிப்பாக அதிகமாகி கொண்டிருக்கிறது. ஆட்சிக்கு எதிரான எம்எல்ஏக்கள், தங்களுடைய நம்பிக்கை இல்லை என்று அறிவிக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் என்ற அளவிற்கு வந்துவிட்ட பிற்பாடு மீண்டும் அப்படி ஒரு சோதனை ஏற்படுத்தப்படக்கூடிய காலகட்டத்தில் அதிலிருந்து எப்படி தப்பிப்பது என்று சில குறுக்கு வழிகளை கையாளுவதற்கு சட்டமன்றத்தை, சபாநாயகரை பயன்படுத்துவது சரியான நடைமுறை அல்ல. அது அரசியல் சட்ட விரோதமும் ஆகும். உதாரணமாக, நாற்பது நாட்களுக்கு முன்னாலே குட்காவை காட்டினார்கள் திராவிட முன்னேற்ற கழக எதிர்க்கட்சியினர் என்பதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருக்கக்கூடிய ஒரு பத்து எம்எல்ஏக்களுடைய பதவியை பறிப்பதற்காக உரிமை குழுவுக்கு அனுப்புகிறேன் என்று இப்போது ஆரம்பித்திருப்பது என்பது நிச்சயமாக இது ஏற்கத்தக்கதல்ல, சட்டவிரோதம். அந்த முடிவு நீதிமன்றங்களுக்கு சொன்னால் சென்றால் நிற்காது. காரணம் என்னவென்றால், சட்டமன்றத்துக்குள்ளே பேசிய எதையும் அல்லது அங்கு நடந்து கொண்ட எதுவுமே இம்யூனிட்டி என்று சொல்லக்கூடிய சட்டத்திலிருந்து விதிவிலக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சட்டப்படி. எனவே வெளியிலே பேசினால் அதன் மீது நடவடிக்கை எடுக்கக்கூடிய செய்திகள் கூட சட்டமன்றத்துக்கு உள்ளே பேசும்போது எந்த விதமான நடவடிக்கைக்கும் உட்படாது.
ஆகவே அந்த சூழ்நிலையிலே இது ஒரு அச்சுறுத்தல், தேவையற்ற ஒரு குறுக்கு வழியை கையாளக்கூடிய முறைகள் இவைகளெல்லாம் இறங்கி தங்களை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று அவர்கள் நினைக்கக்கூடாது. அப்படி சில எம்எல்ஏக்களை அவர்கள் பதவி நீக்கம் செய்ய வேண்டும் அல்லது தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் என்று நினைத்தால் அவர்கள் பக்கத்திருக்கிற அந்த பலம் மேலும் அவர்களுக்கு சரியுமே தவிர அது கூடாது.
இப்போ வந்து தினகரன் ஆதரவு எம்எல்ஏக்கள் வந்து திமுக ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க, அவங்க எடுக்கிற ஒரு ஒரு சில கோரி இது கோரிக்கைகளுக்கு. இதை பற்றி உங்கள் கருத்து?
திமுகவுக்கு ஆதரவு தெரிவிக்கலையே, அவங்களுக்கு தங்களுடைய வாழ்வுக்கு எப்படி யார் ஆதரவு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு ஆதரவு கொடுத்துருக்குறாங்க. திமுகவுக்கு ஆதரவுன்னு அவங்க எங்கே சொல்லியிருக்கிறாங்க? சொல்லலை. ஆனாலும் அவர்களை பொறுத்தவரையில் தங்களுடைய நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தக்கூடிய காலகட்டம் வரும்போது எந்த சூழ்நிலை அரசியலிலே நாளைக்கு என்ன நிலைப்பாடு என்பது தெரிய முடியாது. அதுதான் அரசியலே தவிர வேற ஒன்றும் இல்லை. அவர் வெளிப்படையாக ஒன்றும் திமுகவுக்கு ஆதரவு கொடுத்த மாதிரி அவர் சொல்லலை.
சரி, இப்போ இப்போ எம்எல்ஏ வந்து மக்கள் பணியாற்றாமல் அங்கே போய் அந்த அந்த உல்லாச விடுதிகள் இருக்கிறது வந்து அதை பற்றி உங்களுடைய கருத்து?
மக்கள் பணியை எங்கே வேணாலும் ஆற்றலாம். எம்எல்ஏக்கள் வந்து ஏற்கனவே வந்து பல எம்எல்ஏக்கள் அப்படி போயிருக்கிறாங்க. ரெண்டாவது எம்எல்ஏக்கள் ஐந்து வருடமும் மக்கள் பணியிலே இருக்காங்க. அவங்களுக்கு ஓய்வு எடுக்க வேண்டிய அவசியமும் இருக்கலாம், பத்தது போகலாம். இப்போ கூவத்தூரில் போனப்போ என்ன சொன்னாங்க, அதே மாதிரி மற்ற இடங்களுக்கும் அவங்க போயிட்டு இருக்கிறாங்க. அவ்வளோதான். இப்போ சட்டமன்றம் நடந்துக்கிட்டு இருந்து அவங்க எங்கேயாவது போயிருந்தாங்கன்னா அவங்க அவங்களுடைய பணியிலிருந்து தவறி இருக்கிறார்கள்னு நம்ம சொல்லலாம். சட்டமன்றம் நடக்கலை. இப்போ அவர்கள் எந்த ஊருக்கு போகக்கூடாதுன்னு எம்எல்ஏக்கள்லாம் எந்த ஊருக்கும் போகக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. அமைச்சர்கள் பல ஊர்களுக்கு போயிட்டு இருக்காங்க, அவங்க சில குறிப்பிட்ட ஊருக்கு போயிட்டு இருக்காங்க, அவ்வளோதான்.
இப்போ இந்த அதிமுகவில் பின்புல இந்த குழப்பங்களுக்கெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் கால் ஊன்றதற்கான முயற்சிகள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், அது காலூன்றதுக்கான முயற்சியை அவங்க இப்போ இல்லை, முன்னாலிருந்தே தெளிவுபடுத்திட்டு இருக்காங்க. அதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு கட்சியை பிளந்தாங்க. இதை ஆறு மாதத்துக்கு முன்னாலேயே நான் தெளிவாக அறிக்கையின் மூலமாக சொல்லியிருக்கிறேன். டெல்லியிலேருந்து பொம்மலாட்டங்கள் நடக்குது, ஏற்பாடுகள் நடக்குது அப்படின்னு. இப்போ வெளிப்படையாக சில பேரை தங்கள் கட்சியில் சேர்க்கறது மூலமாக தங்கள் கட்சியை பலப்படுமான்னு அதிருப்தியாளர்களை சேர்க்கிறார்கள். ஆனால் இதனால் ஒன்றுமே இது வந்து பெரிய அளவிற்கு பலம் வந்து விடாது போராமை. அது அதிமுகவை பொறுத்தவரையில் அவர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் இருந்தாலும் கூட பாஜகவோடு அவர்கள் ஐக்கியமாவதன் மூலமாக அவர்கள் கா தங்களுடைய தனித்தன்மையோடு எடுத்து கொள்கிறார்கள் என்று அர்த்தமே தவிர அதன் மூலம் எந்த புது பலத்தை பாஜகவும் பெற்றுவிட முடியாது, இவர்களும் உடனடிய லாபத்தையும் அடைந்து விட முடியாது.
இப்போ ஜெயலலிதா உயிரோடு இருக்க வரைக்கும் இந்த பாரதிய ஜனதா தலைவர்கள்லாம் வந்து இந்த திராவிட இயக்கங்கள் கட்சிகளை ஒழிஞ்சாதான் தமிழகம் முன்னேறும் அப்படிங்கிற மாதிரி சொல்லலை.
ம்.
அவங்க மறைவுக்கு அப்புறம் சொல்கிறாங்க. அதனோட காரணம் என்னவா இருக்கும்?
காரணம் என்னென்னா ஜெயலலிதா இல்லைங்கிறது தான் காரணம். கலைஞர் வந்து உடல்நல குறைவாக இருக்கிறாருங்கிறது தான் காரணம். ஆனால் திராவிட இயக்கத்தை பொறுத்தவரையில் இவர்கள் இன்னும் அதை எளிதில் அசைத்து விட முடியாது. அதனுடைய வேர் ரொம்ப ஆழமாக பதிந்த ஒன்று. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே அவர்களால் வெளிப்படையாக வர முடியாது. திராவிடர் இயக்கங்கள் சொந்த காலிலே நிற்பவைகள். மிஸ்டர் கால் கட்சியால் அதை ஒன்றும் சமாளிக்க முடியாது.
ஏ இப்போ இருக்கிற சூழலில் அதிமுக அதிமுக என்ன பண்ணணும்? அதிமுக கட்சியில் வந்து மூன்று அணிகள் இருக்கு. இப்போ மூணு அணிகள் ரெண்டு அணி ஒன்று ரெண்டு அணி ஆயிடுச்சு. இப்போ எந்த அணிகள் வந்தால் கரெக்டாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
கொள்கைக்கு முக்கியத்துவம் கொடுத்து கட்சியை காப்பாற்றுகிறோம் என்று ஒரு சிலரோ, ஆட்சியை காப்பாற்றிக் கொள்கிறோம் என்று சொல்லரோ சொல்லுவதற்கு பதிலாக திராவிட இயக்கத்தினுடைய கொள்கையை காப்பாற்றப் போகிறோம் என்று சொல்ல வேண்டியதுதான் அவர்களுடைய வேலை. கொள்கைக்கு யார் எதிரிகள், கொள்கைக்கு யார் நண்பர்கள் என்பதை அவர் அடையாளம் தெரிந்தால் அப்படிப்பட்டவர்கள் தமிழ்நாட்டில் நிலைப்பார்கள். எனவே கொள்கையை காப்பாற்ற வேண்டும் என்று இதுவரையில் எந்த அணியும் சொல்லவில்லை. எனவே கொள்கையை காப்பாற்ற முன்வரட்டும், அதுதான் இன்றைய தேவை, அதுதான் அவர்களை காப்பாற்றும்.